ஜெயேந்திரனின் உடலடக்கம் முடிந்ததும் இளையாமடாதிபதி விஜயேந்திரர் மற்றும் சங்கரமடத்தில் உள்ளவர்கள் ஊர்வலமாக சென்று காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் குளத்தில் நீராடினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயேந்திரர், ஆன்மீகம் தழைக்க பாடுபட்ட ஜெயேந்திரர் மக்களிடம் பேதம் பார்க்காமல் அன்பால் அனைவருக்கும் சேவையாற்றியதாக தெரிவித்தார்.
இந்தியாவுக்கே உலகத்திற்கே ஒரு பெருமையை சேர்த்து இந்தியாவினுடைய 100 கோடிக்கும் மேற்பட்ட மக்களின் நாடியை அறிந்தவர், நாட்டை அறிந்தவர், எல்லோருடைய நலத்தை விரும்பியவர், அனைவருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் ஆசி வழங்கியவர். இப்படியாக இந்த ஒளி விளக்கானது இடம் பெயர்ந்திருக்கிறது. அந்த பெரியவர்களுடைய ஆசியால், அவர்களுடைய அறிவுரையால் மக்கள் அனைவரும் அவர் புத்தியிலே சென்று அந்த வழியிலே நின்று இறை பக்தியை செய்து தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து அனைவருக்கும் நல்ல நல்ல எண்ணத்தோடு பழகி அனைவருக்கும் நல்லதை செய்வதற்கு முற்பட வேண்டும்.